இன்று நம்மிடையே இணைந்திருப்பவர் முன்னாள் ராணுவ வீரர் திரு பாஸ்கர் அவர்கள். சார் வணக்கம் சார்.
வணக்கம் சார்.
சார், இப்போ குடியுரிமை சட்ட திருத்தம் பார்த்தீங்கன்னா நாடு முழுவதும் வந்து அமலுக்கு வந்திருக்கு சார். இது வந்து தமிழகத்தை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா நாங்க அனுமதிக்க மாட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு முதலமைச்சர் ஸ்டாலின் கூறுவதை எப்படி பாக்குறீங்க சார்?
ஆமாங்க சார், இவரை அனுமதிக்க மாட்டேன்றதுக்கு இவருக்கு என்ன அதிகாரம் இருக்குது சார்? இது சென்ட்ரல் கவர்மெண்ட் கொண்டு வந்தது.
ம்
இவருக்கு பேசிக் ஃபண்டமெண்டல் பேசிக்கே தெரிய மாட்டேங்குது. அடிப்படை என்னன்றது தெரியலையே இவருக்கு. இவருக்கு தெரியாமையே இவர் வந்து நாங்கள் அனுமதிக்க மாட்டோம்னா இது என்ன அர்த்தம்? அது இங்கே என்ன இவர் என்ன ஆட்சி நடத்துறாரா, என்ன நடத்திக்கிட்டு இருக்காரு இவரு? இவரு எதுக்குமே தெரிய மாட்டேங்குது சார் இவருக்கு. இவர் சொல்றதுக்கு எந்த வித ரைட்ஸும் கிடையாது, அதிகாரமும் கிடையாது
ம் இல்ல சார், ஏன் எதிர்க்க காரணம் என்ன நினைக்கிறீங்க சார்? ஆனா மத்திய அரசு கொண்டு வந்த திட்டத்தை இவர் வந்து நாங்க இது நான் அனுமதிக்க மாட்டேன்ற ஒரே பிடிவாதமா இருக்காரு சார், என்ன காரணம்?
சார். இவங்க இவர் வந்து எதிர்க்கிறதுக்கு என்னன்னு கேட்டா வேற ஒன்றும் கிடையாது.
ம்
இங்கே வந்து தீவிரவாதம் தலையெடுத்து ஆடுது. போதை மருந்துலேருந்து எல்லாமே வந்து இருக்குது சார்.
ம்
C A A சட்டம் வந்ததுக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னாக்க அந்நிய நாட்டு சக்திகள் உள்ள வர முடியாத சூழ்நிலைக்கு உருவாக்கிட்டாங்க.
ம் ம்
இதை நம்ம சென்ட்ரல் கவர்மெண்ட் பாரத பிரதமர் narendramodi அவர்கள் ரொம்ப அருமையாக செயல்படுத்திட்டு வர்றாரு.
ம்
இவங்களால ஒன்றுமே பண்ண முடியாது வேற. அதனால வந்து இவங்களுக்கு சாதகம் இல்லைன்றதுனால இவங்க அதை வந்து ஒரு கேலி கூத்தாக்குறாங்க, வேற ஒன்றும் கிடையாது. இவங்களுக்கு ஃபண்டமெண்டல் பேசிக்கே என்னன்னே தெரியல, அதை பற்றி சட்டத்தை பற்றி தெரியல.
ம்
இவங்க உழைக்கிறதுக்கு வழி கிடையாது இவங்களுக்கு. அதான் அவங்களுக்கு
ஓகே சார். முன்னாள் ராணுவ வீரர்ன்ற முறையில் இந்த குடியுரிமை சட்ட திருத்தத்தை நீங்க எப்படி பாக்குறீங்க சார்?
இது அருமையான திட்டம் சார், நாட்டு மக்களுக்கு அருமையான திட்டம். எந்த வெளிநாட்டு அந்நிய சக்திகளும் நம்ம இந்திய நம்ம பாரத தேசத்துக்குள்ள வந்து இங்கே வந்து அவங்க கோல வச்ச முடியாதுங்க.
ம்
நாங்கள்லாம் எவ்வளோ கஷ்டப்பட்டு வந்துருக்குறோம், எவ்வளோ கஷ்டப்பட்டு நம்ம நாட்டோட பாதுகாப்புக்காக எவ்வளோ கஷ்டப்பட்டுட்டு இருக்கோம். தினம் தினம் என்னோட சகோதரன் தினம் தினம் பார்டரில் செத்துக்கிட்டு இருக்கான்.
ம்
இவங்க இங்கே உட்காந்துக்கிட்டு ஏசியில் உட்காந்துக்கிட்டு இவங்க பேசுவாங்க, இவங்க யாரும் வர நாங்கள் அமுல்படுத்த மாட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு. இவங்களுக்கு அதை பற்றி என்ன தெரியுது? இவங்களுக்கு இவங்களுக்கு அதை பற்றியே ஒன்றும் தெரிய மாட்டேங்குது. தெரியாமையே இவங்க பாட்டு சொல்கிறாங்க. இந்த சிட்டிசன் அமெண்ட்மெண்ட் ஆக்ட் வந்ததுனால அந்நிய நாட்டு சக்திகள் வர முடியாது.
ம்
முதல் தீவிரவாத பிரச்சனையை ஒடுக்கக்கூடிய சக்திங்க அது. பங்களாதேஷ்காரனும் பாகிஸ்தான்காரனும் நம்ம நாட்டில் பூந்து ஆதார் கார்டுலேருந்து எல்லாம் உருவாக்கி வச்சிருக்கான் சார்.
ம்
இவங்க இவ்வளோ தூரம் பேசுகிறாங்களே, ஒரு தமிழ்நாட்டில் வந்து ஒரு ஒரு கார்டு வாங்கணுன்னாக்க தாசில்தார் ஆஃபீஸுக்கு எத்தனை தடவை அலைய வேண்டியதாக இருக்குது.
ம்
வெளிநாட்டிலேருந்து வரவன் இங்கே வந்து கார்டு வாங்கிட்டு போகிறான். அப்போல்லாம் உங்களுக்கு தெரியலையாம்மா?
ஸோ இது வந்து தேர்தல் நேரத்தில் வந்துட்டு மத்திய அரசு கொண்டு வருது அப்படின்னு சொல்லிட்டு இவங்க விமர்சனம் எல்லாம் பண்றாங்களே, இதை எப்படி பாக்குறீங்க சார்?
தேர்தல் நேரத்தில் இல்லை சார், இது எப்பயோ அவங்க ரெடி பண்ணி கொண்டு வர்றதுக்கு முயற்சி பண்ணியிருந்தாங்க. இது ஒரு சில பிரச்சனையினால இது தடையாக இருந்துக்கிட்டே இருந்தது. இப்போ சரியான வாய்ப்பு கிடைச்சிது, அந்த நேரத்தில் இதை கொண்டு வராங்க, அவ்வளோதான். இதுக்கும் தேர்தலுக்கு என்ன இருக்கு? இவங்க இது கொண்டாந்ததுனால தேர்தலில் இவங்களுக்காக ஓட்டு போடாம விட போறாங்களா மக்கள்? அது கிடையாது. ஓட்டு போடுறவங்க யார் நல்லவங்கன்னு பார்த்து அவங்கவுங்களுக்கு ஓட்டு போட தான் போறாங்க.
ம்
அதனால இவங்க வந்து அதை பற்றி வந்து இல்லாத சொல்லிட்டு நாட்டு மக்களோட கவனத்தை வந்து திசை திருப்புறதுக்கு பாக்குறாங்க.
ம். மத்திய அரசு கொண்டு வந்த திட்டத்தை வந்துட்டு மாநில அரசால தடை செய்ய முடியுமா?
அது எப்படி மாநில அரசு வந்து எப்படி தடை செய்ய முடியும்? மத்திய அரசு கொண்டாந்த திட்டத்தை சார், இந்தியாவில் ஒரு பகுதி தானே சார், ஒரு மாநிலம் தான் சார் தமிழ்நாடு. இவங்க பாட்டுக்கு இருந்து நாங்கள் வந்து அதை வந்து நாங்கள் அமல்படுத்த மாட்டோம், நாங்கள் அதை பண்ண மாட்டோம் இதை பண்ண மாட்டோம்னு இவங்க இஷ்டத்துக்கு சொல்றதுக்கு இவர் ஒன்றும் இது கிடையாது. யார் வீட்டு அப்பா வீட்டு சொத்தும் கிடையாது இது. இந்த பாரத தேசத்து மக்களோட சொத்து இது.